This video sponsored by genreviews dot online. Genreviews dot online is one of the review portal site. Website link genreviews dot online dash இந்தளோட link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பாறை மீன் குழம்பு தாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம எப்பயுமே மீன் குழம்பு வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டோம்னா அதை விட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க இருந்தால், இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கடலை எண்ணெயை சேர்த்துக்கோங்க. கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அது கூட வந்து பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா ஒன்றும் பாதியமாக நசுக்கி சேர்த்துக்கோங்க. இடித்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொத்தம் கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அதுக்கப்புறமா வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த கேப்பில் நம்ம வந்து புளியும் சின்னதாக ஒரு லெமன் சைஸ் அளவு நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிடணும். ஒரு ஓரமாக அது ஊறிட்டு இருக்கட்டும். நான் வந்து தக்காளி ஒரு மூணு சைஸு வந்து மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து ஒரு கிலோ மீன் அளவுக்கு நான் செய்ய போகிறேன். அதனால் வந்து நான் தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டோம்னா புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்குறதுக்கு வந்து தேவையான அளவுக்கு கல் உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அப்போ தான் வந்து தக்காளி நல்லா குழஞ்சி வரும். உப்பு போட்டு நம்ம வதக்கினோம்னா. இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மீன் குழம்புக்கு மட்டன் குழம்பு, சாம்பார் எதுவாக இருந்தாலும் ஒரே குழம்பு மிளகாத்தூள் தாங்க நாங்கள் சேர்த்துப்போம். தனித்தனியாலாம் இல்லை. வேணும்னா அது கூட வந்து மட்டன் மசாலானா கரம் மசாலா அந்த மாதிரிலாம் சேர்த்துக்குவோம். மீன் குழம்புக்குனா ஒரே குழம்பு மிளகாத்தூள் தான். நான் வந்து மூணு ஸ்பூன் அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எவ்வளவோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே மிளகு, சீரகம், அப்புறமா வந்து தனியா, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே இருக்குது. மிக்சிங்காக அப்படியே அரைக்கும் போதே ஒரே இதுவாக அரைச்சிருவோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணோடனே பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடுச்சு இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்த புளியை நல்லா வந்து ஊறிட்டு இருக்கும். நல்லா கரைச்சிட்டு எதுவும் திப்பு எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கருப்பு புளின்றதுனால அது அப்படி தான் இருக்கும். போன வருஷத்து புளி அப்படி தான் இருக்கும். அப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி வேணாம். அதுக்கப்புறம் அது கொதித்து நல்லா சீக்கிரமாக சுண்டி வர ரொம்ப லேட்டாக ஆகும். அதனால் திட்டமாக நம்ம தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வந்து உப்பு இருக்கா எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு மூடி விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறமா நான் வந்து பாறை மீனை வந்து கழுவும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, லெமன் எல்லாமே புழிஞ்சு தான் வந்து நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒவ்வொன்றைத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். நம்ம எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று போட்டாலும் உள்ளே போகாது. நிறைய மீன் தண்ணி வச்சிட்டோம்னு நினச்சிங்களேன், மீன் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டோம்னாலும் அது குழம்பு எனக்கு பிடிக்கல தண்ணியாக இருந்தால். கரெக்டாக இந்த அளவுக்கு நம்ம மூடி வச்சிட்டோம்னு வச்சிங்களேன், அது கொதித்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், கரெக்டாக உள்ளே எல்லாமே போயிடுச்சு. நம்ம வந்து கரண்டி விட்டு நம்ம ஃபுல்லாக கிண்டாமல் அந்த காம்பு இருக்கு இல்லைங்களா, நம்ம பிடிக்கிறோமே அந்த பகுதியை மட்டும் பிடிச்சி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா உள்ளே போகாதெல்லாம் உள்ளே போயிடும். இதில் கொத்தமல்லி தூவாமல் மேலே கறிவேப்பிலை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான தேங்காய் பீ பாறை மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இதை வந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைனா மறுநாள் சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.